ونصلي على رسوله الكريم. أما بعد، عن أبي هريرة رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: لا فرع ولا عتيرة. أو قال النبي صلى الله عليه وسلم. صدق رسول النبي الكريم. அருமைக்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய பாடம் ஃபரா அதீரத் என்று சொல்லக்கூடிய இரண்டு வழிமுறை வழிபாடுகள் இந்த அரபியர்கள் செய்து கொண்டிருந்த அந்த காலகட்டத்தில் இருந்த ஒரு மூட நம்பிக்கையான விஷயங்கள். இது சம்பந்தமான பாடங்களைத்தான் பார்க்க இருக்கின்றோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இனி பரா என்று சொல்லக்கூடிய தலை குட்டியை பலியிட பலியிடுதல் அந்த அறியாமை காலத்து செயலும் இல்லை. அந்த அதீரத் என்று சொல்லக்கூடிய ரஜப மாதத்தின் முதல் பத்து நாட்களில் பிராணிகளை பலியிடுதலும் இல்லை என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கிறாங்க. இந்த ஃபரா என்று சொல்லக்கூடிய இந்த வழிமுறை இது என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது இது கிளை என்று சொல்வார்கள். அந்த காலத்துல அறியாமை காலகட்டத்தில் இருந்த ஒரு பழக்கம், அதாவது தலை குட்டியாக பிறக்கக்கூடிய ஒட்டகம் இது போன்ற விஷயங்கள் இருக்கின்றது. இந்த குட்டியை என்ன செய்வாங்க அப்படின்னா உடனே அறுத்துருவாங்க. குட்டியை அறுத்து அது இருக்கக்கூடிய அந்த புத்தகம் என்று சொல்லக்கூடிய சிலைகளுக்கு இவர்கள் அதனுடைய ரத்தத்தை ஓட்டுவார்கள், படையலாக படைப்பார்கள். அதன் பின் அதனுடைய இறைச்சியை இவர்கள் உண்டு விடுவார்கள். சாப்பிட்டு அதனுடைய தோலை எடுத்து ஒரு மரத்தின் மேல வந்து தொங்க விட்டுருவாங்க, போட்டுருவாங்க. அதை போட்டு அப்படியே காய விட்டுருவாங்க. ஏன் இவங்க இது போல செய்யறாங்க, இது செய்யக்கூடியதற்குரிய காரணம் என்ன அப்படின்னா, இது போல தலைக்குட்டிய ப-, பலியிடப்பட்டு இதை அறுத்து எல்லாம் செஞ்சு தொங்க விடுறதின் காரணத்தினால இவர்களுக்கு அதிகமாக அந்த கால்நடை வந்து அதிகமாக குட்டிகள் ஈடும், அதிகமான குட்டிகளை இது பெற்றுத்தரும் எனக்கூடிய ஒரு வழிமுறைகள் இருந்தது. இந்த பழக்கங்கள் தொடர்ச்சியாக நடந்து கொண்டேதான் இருந்தது. இதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை விதித்து முதல் குட்டியை பலியிடுதல் என்பது கிடையாது.
என குறிப்பிட்டார்கள். அதே நேரத்தில் ஒருவர் தமது கால்நடை ஈன்ற முதலாவது குட்டியை அல்லாஹ்வின் பேர் சொல்லி அடுத்து அல்லாஹ்விற்காக வேண்டி அந்த குர்பானி கொடுத்தால் அதில் குற்றம் இல்லை என்றாங்க. இது எப்படின்னா குழந்தை குட்டி பறந்தவொடனே குட்டியா இருக்கிறது இல்லை. இப்ப நம்மள்ட்ட முன்னாடி உள்ள ஒரு பழக்கங்கள் இருந்துச்சு, ஒரு குட்டி தலைக்குட்டிகளாக பறக்கக்கூடிய சமயத்தில் சரி, அல்லது முதல் கன்னி காப்பு என்று சொல்வார்கள். இந்த மரங்கள் எல்லாம் ஏற்படக்கூடிய சமயத்துல கன்னி காப்புகள், இதை முதல்ல வந்து அல்லாஹ்வுக்காக அல்லாஹ்வுடைய பள்ளியில கொடுத்துருங்க அப்படின்வாங்க. அது நேர்ந்து விட்டு விடுவார்கள். இந்த குட்டி அல்லாஹிற்காக வேண்டி, இது இவங்களுக்காக வேண்டி இவங்க நேர்ந்து விட்டுவாங்க. நேர்ந்து விட்டானே கொண்டு வந்து கொடுத்தானே அது அது வாழ்ந்து விட்டு இருக்கும். இல்ல பள்ளிகள் வைக்கக்கூடிய சமயங்களில் அதை ஏலம் விட்டு இவர்கள் பணமாக ஆக்குவார்கள். இந்த சமயத்துல இது போல செய்யறதுல அப்ப கூடுமா கூடாதா அப்படின்னு சொல்லி ஒரு இது வரும்பொழுது அப்படிதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அதுபோல அல்லாஹ்வுடைய பெயருக்காக வந்து நீங்க இப்படி கொடுக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கின்றது, இது கூடும், இது ஒன்றும் பிரச்சனை இல்லை, தவறு இல்லை என்பதாக விடைபெறும் ஹஜ்ஜின் போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்தேன் என்பதாக ஹாரிஸ் இப்னு அம்ர் ரலியல்லாஹு தஆலா அவங்க கூறுவாங்க. அப்ப நான் சந்தித்து அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து ஒருவர் வர்றாரு, அல்லாஹ்வின் தூதரே, அல் பரா அல் அத்தீரா என்று சொல்லக்கூடிய என்ன சொல்கிறீர்கள், இதை பற்றி என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்ட பொழுது அதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், விரும்பி விரும்பியவர் அதை செய்யட்டும் என்று பதிலளித்தார்கள் என்பதாக இந்த ஹதீஸ் நசையில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு ஹதீஸ். அப்புறம் ரசூலுல்லாஹி என்ன செய்யறாங்க, அறியாமை காலத்தில் அவர்கள் இந்த புத்தகங்களுக்காக வேண்டி சிலைகளுக்காக வேண்டி இதுபோல செஞ்சு தோலை தூக்கி தொங்க விடுறது இதுபோல இவங்க செஞ்சாங்க. இப்படி நீங்க செய்யறது கூடாது, இப்ப அல்லாஹ்வின் பெயரினால நீங்க இந்த செய்றீங்க அப்படின்னா இது செய்யறது கூடுமா கூடாதா அப்படின்னு கேட்கும் பொழுது ரசூலுல்லாஹி அதுக்கு தான் பதில் அளித்தாங்க. எப்படி பதில் அளிச்சிருக்காங்க, நீங்க செய்யலாம், விரும்ப விரும்பியவர் அதை செய்த செய்து கொள்ளட்டும் என்பதாக சொல்லியிருக்காங்க. இந்த நசையுடைய ஹதீஸை சொல்லும் பொழுது ஹாக்கிம் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்றாங்க, இது சரியான ஹதீஸ் தான் என்பதாகவும் அவங்க குறிப்பிடுறாங்க. அருமைக்குரிய சகோதரர்களே, பெரியவர்களே, அதுக்கு பிறகு இந்த அத்தீரா என்று சொல்லக்கூடிய விஷயம் இருக்கிறது, இரண்டாவது விஷயம். இந்த இரண்டாவது விஷயம் என்னன்னா, இப்போ ஒருத்தவங்க நேர்ந்துக்குவாங்க. எப்படி நேர்ந்துக்கிறாங்க அப்படின்னா, எனக்கு நூறு குட்டிகள் வந்துருச்சு அப்படின்னா, அதாவது ஒரு ஆட்டு மந்தைகள், ஆடுகளோ அல்லது ஒட்டகங்களோ வச்சிருப்பாங்க. அப்ப அவங்க வச்சிருக்கக்கூடிய ஒட்டகத்துக்கு தான் மெயினா வந்து இவங்க கேட்டுக்கிறாங்க. இந்த ஒட்டகங்கள், என்னுடைய ஒட்டகங்கள் எண்ணிக்கைகள் நூறை அடைந்து விட்டால் அதில் ஒன்றை நான் என்ன செய்கிறேன், இந்த சிறைகளுக்காக வேண்டி இதுக்காக வேண்டி நான் பலியிடுகின்றேன் என்பதாக அவர் நேர்ந்து கொள்வார். அதுபோல அவருக்கு வந்துருச்சு அப்படின்னா அந்த நூறில் நூறு வந்துருச்சு அப்படின்னா அது ஒரு குட்டியை எடுத்து வச்சிருப்பாரு. எப்ப பலியிடுவாருன்னா உடனே நூறு வந்தானே பலியிட மாட்டாரு. ரஜபுடைய பிறை பிறந்த உடனே வந்து அந்த பிறையில வந்து என்ன செய்வாரு, ஏழு வந்து அறுத்து பலியிடுவாரு. முதல் பத்து நாள்ல ரஜபுடைய முதல் பத்தில வந்து இவர் அறுத்து பலியிடக்கூடியவராக இருந்தார். இந்த விஷயத்திற்கு ரஜபியால் என்பதாகவும் அவர்கள் சொல்வார்கள் அரபியர்கள். ரஜபுடைய மாதத்தில் மட்டும் நடைபெறுவதன் காரணத்தினால இதை வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, இந்த அத்திரா என்று பெயரும் எதுக்கு இருக்கு, இந்த இதை வச்சுட்டு இதை நீங்க செய்யக்கூடாது. நூறு வந்துச்சு நேர்ந்துக்கிட்டாங்க ஒருத்தவங்க, நூறு குட்டி வந்துருச்சு அப்படின்னா அதுக்கு நான் உன்னை எடுத்து பலியிடுறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அல்லாஹ்வின் பெயரில் நான் பலியிடுறேன்னு சொன்னா பிரச்சனை இல்லை. அப்ப நூறு எப்ப வருதோ இவருக்கு வந்த உடனே இதை செய்யறாரு. இவ இது ஒரு நேர்ச்சை தான். ஆனா நூறு வந்தோடனே நான் பலியிடுவேன், ஆனா எப்ப பலியிடுவேன், ரஜபில் தான் பலியிடுவது. இது ரஜபை குறிப்பிட்டு இவர்கள் செய்யக்கூடியதுதான் ரசூலுல்லாஹி சொல்றாங்க. அதற்கு தடை விதித்தார்கள். இஸ்ரா இஸ்ராத்தில் அத்தீரா என்ப என்பதெல்லாம் கிடையாது அப்படின்னு சொன்னாங்க. இந்த அத்தீரா என்று சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் கிடையாது. ஏன் ரஜபுடைய மாசத்தை நீங்கள் குறிப்பிட்டு செய்யக்கூடியது என்பது இருக்கின்றத இது கூடாது. நூறு வந்துச்சு, நூறு வரை வந்துச்சு, இவ்வளவு எனக்கு நடந்துச்சு, நான் இதை செய்யறேன் அப்படின்னு ஒருத்தர் நேர்ந்துக்கிட்டாரு, அது போல நடந்துருச்சு அப்படின்னா அப்ப உடனே அதை செஞ்சிடணும். இதை தாமதப்படுத்தி ரஜபு வரை இவர் தாமதப்படுத்தி வர்றாரு, அதுல ரெண்டு குட்டி இறந்து வச்சு அப்படின்னா அப்ப நூறு ஆக வராது, என்ன ஆயிரும், இப்ப இங்க தொண்ணூத்தி எட்டா போயிடும். நான் நூறு இருந்தா தானே இப்போலாம் ரஜப்ல இல்லையே அப்படின்னு அந்த அந்த வார்த்தைகள் வந்துடும். ஆக அதனால சொல்றாங்க, நாங்க இப்படி நீங்கள் குறிப்பிட்டு செய்யக்கூடிய இந்த விஷயங்கள் என்பது கூடாது என்பதாக அதை தடை செய்கின்றார்கள். அருமைக்குரிய சகோதரர்கள் பெரியவர்களை, எதை படித்தோமோ எதை கேட்டோமோ அதை விட நடக்கக்கூடிய நன்மக்களாக வல்ல அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.